காத்தான்குடியில் 100 பேருக்கு சமூக அபிமானி விருது வழங்கி கௌரவிப்பு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
வாரவளம் ஊடக வலையமைப்பின் ஏற்பாட்டில் வெள்ளிக்கிழமை காத்தான்குடி ஹிஸ்புல்லா மண்டபத்தில் இடம்பெற்ற கௌரவிப்பு நிகழ்வின் போது காத்தான்குடி பிரதேசத்தில் பல்வேறு துறைகளில் அர்ப்பணிப்புடன் சமூக பணியாற்றிக் கொண்டிருக்கும் 100 துறைசார் பணியாளர்கள் சமூக அபிமானி விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். வாரவளம் வலையமைப்பின் பணிப்பாளர் சிரேஷ்ட ஊடகவியலாளர் TL Jaufer Khan தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் முன்னாள் கிழக்கு மாகாண ஆளுநர் கலாநிதி MLAM Hizbullah, முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சட்டத்தரணி MSS Ameer Ali, Batticaloa மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி ஜஸ்டினா முரளிதரன், சங்கைக்குரிய பொகவந்தலாவ ராகுல தேரர் உட்பட பலர் அதிதிகளாக கலந்து கொண்டனர். வாரவலம் செய்தி பத்திரிகையின் இரண்டாவது ஆண்டு சிறப்பு மலர் வெளியிடப்பட்டதுடன் அதன் முதன்மை பிரதியை பிரபல தொழிலதிபர் முபாரக் ஸ்டெக்ஸ் குரூப் பிரைவேட் லிமிடெட் கலாநிதி MSM Mubarak பெற்றுக்கொண்டதுடன் சிறப்பு பிரதியை தொழிலதிபர் Sunshines group private limited S Nandakumaran பெற்றுக்கொண்டார். இந்நிகழ்வில் எமது ஸ்கை தமிழ் ஊடக வலையமைப்பின் செய்தியாளர் ஊடகவியலாளர் எம் ஃபஹத் ஜுனைட் உட்பட 10க்கும் மேற்பட்ட ஊடகவியலாளர்களுக்கும் சமூக அபிமானி விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கத்தாரில் இருந்து உங்கள் உறவுகளுக்கு விரைவாகவும் பாதுகாப்பாகவும் பொருட்களை கொண்டு செல்ல வேண்டுமா? இன்றே உடன் நாடுங்கள் மாஸ் ப்ரோ ஷிப்பிங். கத்தாரில் இருந்தவாறு இந்தியாவுக்கு பொருட்களை அனுப்ப ஒரு கிலோவுக்கு 6 ரியாலும், இலங்கை நாட்டிற்கு அனுப்ப ஒரு கிலோவுக்கு 10 ரியாலும், நேபாள் நாட்டிற்கு அனுப்ப ஒரு கிலோவுக்கு 10 ரியாலும் கட்டணங்களாக அறவிடப்படும். சேவையில் இலவசமாக உங்கள் இடத்திலிருந்து பொதி செய்து தரப்படும். மாஸ் ப்ரோ ஷிப்பிங் தொடர்புகளுக்கு 31516468 அல்லது 30613691.